இப்போ நம்ம எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னா, ஃபோன் மூலிமா சிவகங்கை மாவட்டத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். ஃபோன் மூலிமா கோபாலையா, சக்கர சித்தரையா, பைரவ சித்தரையா, 18 சித்தரையா, நவக்கோடி சித்தரையா, முக்கோடி தேவர்களும் அம்மாவோட அனுகிரகம் என்ன இருக்குது. என்னம்மா நல்ல விஷயம் வேணும்? ஹலோ, இல்லை என்ன நல்ல விஷயம்? ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் வந்திருக்குது. என்ன நல்ல விஷயம் வேணும்? அருமையாக இருக்குது, அதில் எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்குது. நல்ல விஷயம்தான் ஃபஸ்ட்டு வந்திருக்குது. கோபாலையா, சக்கர சித்தரையா, குலதெய்வம் அனுகிரகம் எங்களுக்கு இருக்குதா? அந்த குடும்பத்தாருக்கு முன்ன குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குதா? குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குதா? குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குதுமா. அதே மாதிரி முன்னோர்கள் அனுகிரகம் இருக்குதா? இந்த குடும்பத்துக்கு முன்னோர்கள் அனுகிரகம் இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். முன்னோர் அனுகிரகங்கள் கொஞ்சோண்டு கம்மியாக இருக்குதுமா. பெரியவங்களுக்கு வருஷாந்திரம்னா சாமி கும்பிட்றீங்களாம்மா? பெரியவங்களுக்கு இல்லை முன்னோர்களை சாப்பத்தெட்டு மாரி ஒன்று இருக்குதுன்னு வருதுமா. அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கங்கையில் வந்து இந்த பிண்டம் பிடிச்சி விடுவாங்கல்ல, அந்த முன்னோர்களுக்கு ஏதாவது செய்யறதா இருந்தால் நீங்கள் பிண்டம் பிடிச்சி விடலாம். இல்லைன்னா ஒரு 3 மாட்டுக்கு வந்து அவுத்திக்கிற வாழைப்பழம் கொடுக்கலாம். குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குது, முன்னோர்கள் அனுகிரகம் கம்மியாக இருக்குது. அதுக்கு மட்டும் ஒரு 3 மாட்டுக்கு கோமாதாவுக்கு அவுத்திக்கீரை வாழைப்பழம் அமாவாசை அன்னைக்கு கொடுங்க. வர அமாவாசைக்கு வியாழக்கிழமை வருது, அன்னைக்கு அதை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அவர் பிண்டம் முடிச்சு அந்த பார்த்தீங்கன்னா கங்கையில் வந்து எங்கே கங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிண்டம் பிடிச்சி விடுவாங்கல்ல ஐயருங்க, அது தர்ப்பணம் கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துங்க, அது நல்லாயிருக்கும். அப்படி கொடுத்தா உங்களுக்கு அனுகிரகம் இருக்குதான்னு பார்க்குறேன். அந்த பிண்டம் தர்ப்பணம் கொடுத்தா உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறேன். அமாவாசை அன்னைக்கு வியாழக்கிழமை அற்புதமாக இருக்குது. சரியா? அதை வச்சு கொடுத்துருங்க. வேற என்ன வேணுமா?
அப்படியா? ஒன்று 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 ஒன்றா வரேன், ஒன்று ஒன்றா வரேன், ஒன்று ஒன்றா வரேன். இதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஒரு 9 மாதம் மன உளைச்சல் மன அழுத்தத்தோடு இருக்கிறீங்களாம்மா? ஒரு 9 மாதமாக மன உளைச்சல், மன அழுத்தல், மன வருத்தம், குழப்பம் இதெல்லாம் இருக்குதான். 9 மாதமாக இருக்குதான். 9 மாதமாக இருக்கா? இதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்மா நாகாத்தம்மா, துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுமா, சரியாக போயிடும். துர்க்கைக்கு மட்டும் ஒரு 2 வாரத்துக்கு விளக்கு போட்டுவாம்மா. ஒரு எலுமிச்சை பழத்தை மடியில் வச்சுட்டு விளக்கு போட்டுவாங்க, அதுலேயே 2 வாரம் சரியாக போயிடும். 2 செவ்வாய்க்கிழமை போட்டு வந்து சரியாக போயிடும். இது வந்து முன்னோர்களை வந்து நீங்கள் இதை செஞ்சுட்டு செவ்வாய்க்கிழமை வந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வந்தீங்களா, இதோட பிரச்சனை கொஞ்சம் சுமூகமாக தீர்ந்துருமா. வேற என்ன வேணும்? கோபால் ஐயா, பொருள் காணாம போன பொருள் கிடைக்குமா? கிடைக்குமா? கிடைச்சிருமா பொருள்? ஆனால் சொந்தத்தில் தான் கை வச்சிருக்கிறாங்க. தெரியாதவங்க யாரும் கை வைக்கல, தெரிஞ்சவங்க தான் கை வச்சிருக்கிறாங்க. இது பார்க்கலாமா, தேடுவாங்களா தேட மாட்டாங்களா மாதிரி தான் இருக்குது. இது தெரிஞ்சவங்க தான் கை வச்சிருக்கிறாங்க. இருக்குதா இல்லையான்னு பார்க்குறாங்களா பார்க்க மாட்டாங்கன்னு பார்க்குறாங்க. கிடைச்சிரும். இல்லை சொந்தமாக அவர் சைடு இல்லை, அம்மா சைடா? உங்கள் சைடு தான்மா வருது, உங்கள் சைடு தான் வருது.
சைனாம்மா, தங்க சைனா உங்கள் சைடு தான் எடுத்துருக்குறாங்க. தங்க செயின் திருட்டு போயிடுச்சு, கண்டிப்பாக கிடைச்சிருமா? கொண்டு வந்து அவங்களே போட்டுருவாங்களா? கண்டிப்பாக தங்க செயின் திருடுனீங்க, கைவிட்டு எடுத்துகிட்டு போன பொருள் கிடைச்சிருமா? சொந்தத்தில் கை வச்சிட்டாங்க, இது பெரிய பட்ஜெட்டாக இருக்குது, எப்படி தரத்துன்னு யோசனை பண்ணுறாங்க. முறையிட்டால் வாய்ப்பு இருக்குது, முறையிட்டால் வாய்ப்பு இருக்குது. நேரில் வரீங்களா? மாட்டோம். நீங்கள் சேலம் மட்டும் வாங்க, நான் இந்த மாதிரி பார்த்துக்கிறேன். சேலம் புது பஸ் ஸ்டாண்டு மட்டும் வந்துடுங்க. உங்களுக்கு ட்ரெயின் கிடைச்சாலும் ட்ரெயினில் வந்துடுங்க, பஸ் கிடைச்சாலும் பஸ்ஸில் வந்துடுங்க, பார்த்துக்கலாம்.